மிகப்பெரிய பெரிய அடுக்குமாடி கட்டிடம் அது சென்னையில் அப்படியொரு அடுக்குமாடி கட்டிடம் காண்பது அத்தனை புதிதல்ல நவீனுக்கும் கீழே இருந்து அந்த அடுக்குமாடி கட்டிடத்தின் மூன்றாவது மாடியை பார்த்தான் மனதில் சிறிய தடுமாற்றம் இருந்தாலும் ஆண்களுக்கே உரிய தைரியத்துடன் மாடிப் ஏறினான் படிகள் ஏறி மூன்றாவது மாடியை அடைந்தவன் அங்கிருந்த இரண்டாம் எண் வீட்டின் கதவின் மணியோசை அடிக்க கதவு திறக்கப்பட்டது கதவினைத் திறந்து அதன் வாசலில் நின்றிருந்தாள் ராதிகா அவனை பார்த்தவளின் கண்களில் சிறிய ஆச்சரியம் மற்றும் அதிர்ச்சி இரண்டும் இருக்கத்தான் செய்தது சற்று சுதாரித்து கொண்டு அவனை உள்ளே அழைத்தாள் ராதிகா கல்லூரி பருவத்தில் தன் கண்களுக்கு தேவதையாக தெரிந்தவள் இன்று முப்பது வயதனை எட்டிய அதற்கேற்ற அழகுடன் இருந்தாள் வயதின் லேசான சுருக்கங்கள் அவள் முகத்தில் இருக்கத்தான் செய்தன உள்ளே சென்றவன் எதுவும் பேச இயலாமல் அவள் கூறியபடி அந்த வீட்டின் முகப்பறையில் இருந்த இருக்கை அமர்ந்தான் அவனை அமர வைத்துவிட்டு சமையலறைக்குள் சென்றவள் தனது கைகளால் அவனுக்கு தேயிலை கலந்து எடுத்து வந்தாள் அவனுக்கு காப்பியை விட தேயிலை அறந்த பிடிக்கும் என்பதை அவள் இன்றும் ஞாபகம் வைத்திருந்தாள் அவன் கண்களுக்கு முன்பு அந்த தேயிலை குவலையை நீட்ட நவீன எண்ணங்கள் சற்று பின்னோக்கி சென்றன அவள் கைகளால் தேயிலை அருந்த வேண்டும் என்பது ஒரு காலத்தில் அவனுடைய மிக பெரிய ஆசையாகவே இருந்திருந்தது ஆனால் அது இந்த சந்தர்ப்பத்தில் ஏற்படும் என்பதை அவன் அன்று சிறிதும் எதிர்பார்த்திருக்க மாட்டான் கைகளை தேயிலை குவளை வாங்கியவன் அவளை பார்த்து உனக்கு ஞாபகம் இருக்கா என்று கேட்க அவள் லேசாக புன்னகைத்தாள் அவன் எதிரில் இருந்த இருக்கையில் அமர்ந்தாள் ராதிகா நவீனின் கண்கள் அவளை பார்த்தபின் அந்த வீட்டினை சுற்றி பார்த்தது சுற்றி திறந்த கண்கள் ஓரிடத்தில் நிலை பெற்று நிற்க அங்கு ராதிகாவின் கணவனின் புகைப்படம் சுவற்றில் மாட்டப்பட்டு அதற்கு மாலை அணிவிக்கப்பட்டிருந்தது அங்கு நிலை பெற்று நின்ற அவனது கண்களை அவளும் கவனிக்க தவறவில்லை பல நாட்கள் பழகிய முகம் என்றாலும் இன்று பார்த்தவுடன் பேச இருவருக்கும் தோன்றவில்லை அத்தனை அமைதி இருவருக்குள்ளும் அன்றைய நாட்களில் பட்டுப்பாவடை தாவணி அணிந்து தலை நிறைய பூச்சூடி கல்லூரி முழுவதும் பட்டாம்பூச்சியாக பறந்து திரிந்தவளின் நெற்றியில் இன்று பொட்டில்லை தலையில் பூ பூசூட்டும் நிலையில் அவள் இல்லை ஆனாலும் அவள் முகத்தில் அதே புன்னகை இருந்தது அவனை அன்றைய தினங்களில் மயக்கிய அதே புன்னகை அதனை பார்த்து இன்று அவனது கண்களில் கண்ணீர் துளிகளும் அரும்பத் தொடங்கியது அவனால் எதுவும் பேச இயலவில்லை என்று அறிந்தவள் அவளாகவே பேச ஆரம்பித்தாள் எப்படி இருக்க நவீன் என்று அவள் கேட்க அவன் வாய் திறவாமன் ம் என்று கூறினான் வீட்டில் எல்லாரும் என்று அவள் கேட்க அதற்கும் தலையசைத்தான் உனக்கு எப்படி என் வீடு தெரியும் என்ற கேள்விகளை தொடுக்க அவன் பிரியா கிட்ட கேட்டேன் என்று பதில் கூறினான் தேயிலையை அருந்தியவன் அந்த குவளையை கீழே வைக்க முயல வேகமாக எழுந்து அதனை தனது கையில் வாங்கினான் ராதிகா மீண்டும் அவனை பார்த்து புன்னகைத்துவிட்டு குவளையை எடுத்துக்கொண்டு சமையலறையின் உள்ளே சென்றாள் தான் உருகி உருகி காதலித்தவளின் உலகம் இடிந்து போனதைக் கண்டவளின் மனம் வலியினை உணர்ந்தது ஏதோ எண்ணியவன் அவள் சென்ற வழி பின்பற்றி சமையலறையின் உள்ளே சென்றான் உள்ளே சமையல் வேலைகளை சற்று கவனித்துக் கொண்டிருந்தவளின் இருந்து அவளது கையினை பிடித்து அவன் புறம் மெதுவாக இழுக்க சட்டென அவனது கைகளை தட்டிவிட்டு விலகினாள் அவளது கோப பார்வை அவனிடமே கேள்விகள் கேட்க அதற்கவன் ராதிகா இது ஒன்னும் தப்பு நான் நவீன் ராதிகா உன்னோட நவீன் இப்போ அதே நவீன் என்றான் ராதிகா வேகமாக அவனை தள்ளிவிட்டு சமையலறையிலிருந்து வெளியே வீட்டின் முகப்பறைக்கு வந்தாள் அவள் தன்னை தள்ளிவிட்ட நிகழ்விலிருந்து நவீன் வெளியே வர சில நொடிகள் தேவைப்பட்டது வெளியே வந்தவனிடம் நவீன் தயவு செய்து வெளியே போ என்ற கோபத்தின் சாயலோடு பேசினாள் ராதிகா சந்தர்ப்ப சூழ்நிலை நம்மளை பிரிச்சிருச்சு ஆனால் இப்போது நம்ம அன்னைக்கு ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ முடியும் இந்த நாலு சொத்துக்குள்ளே நம்மளை கேட்க யாரும் இல்லை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேன் என்று தனது மனதிலிருந்து அனைத்து வார்த்தைகளும் கூறி முடிக்க அவளது கோபம் இன்னும் அதிகமானது வெடித்து சிதறத் தொடங்கினாள் இதுக்காகத்தான் என்னை பார்க்க வந்தியா உன்னை காதலித்தேன் நினைக்கும்போது எனக்கே கேவலமாக இருக்கு நவீன் என்று கத்த அவனது பதில் இப்போதும் அமைதியாகத்தான் வந்தன ராதிகா இந்த உலகத்தில் ஒரு பொண்ணு தனியாக இருக்க முடியாது என்னால் உன்னை பார்த்து கொள்ள முடியும் என்றான் ராதிகாவின் கோபம் இப்போது எல்லை மீறின நவீன் இப்போ இந்த நாலு சுகத்துக்குள்ளே யாரும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன் நல்லா பார் இந்த நாலு சுவற்ற நவீனின் கண்கள் சுற்றி பார்த்தன அவளது பதில் இன்னும் முடியவில்லை நல்லா பாரு இந்த நாலு சுகத்துக்குள்ள தான் உன்னை நம்பி உன் கையை பிடித்த உனக்காக ஊரில் காத்திருக்க உன் மனைவியோட நம்பிக்கை இருக்குது இந்த நாலு சுபத்துக்குள்ளே தான் உன்னை தகப்பனா உன்னை அவனோட வாழ்க்கை வழியாட்டியாக நினைக்கிற உன் குழந்தை உன் மேலே வச்சிருக்க மரியாதை இருக்குது இந்த நாலு சுபத்துக்குள்ளே தான் என் குடும்பம் மரியாதை இருக்குது இந்த நாலு சுபத்துக்குள்ளே தான் இறந்து போன என் கணவனோட மரியாதை இருக்குது இந்த நாலு சுபத்துக்குள்ளே தான் பள்ளிக்கூடத்துக்கு போன என் நாலு வயது பையனோட எதிர்காலம் இருக்குது இந்த நாலு சுகத்துக்குள்ளே இருக்கிற வாழ்க்கையில தான் என் பெண்மையோட மகத்துவமே இருக்குது என்றவள் அவள் கோபத்தில் நெருப்பாய் கொந்தளிக்க அவளது பதிலை கேட்டு அமைதியாக அந்த வீட்டை விட்டு வெளியேறினான் நவீன் அவன் சென்ற பிறகு ராதிகா சற்று அமைதியடைந்தாள் உண்மையில் அந்த நாலு சுவற்றுக்குள் தான் நமது நாட்டின் கலாச்சாரமே இருக்கிறது யாரும் இல்லாத நேரம் கூட தன்னையும் களங்கப்படுத்தாமல் தனது குடும்ப மரியாதையும் களங்கப்படுத்தாமல் தாய்மை போற்றும் ஒவ்வொரு பெண்ணும் இந்திய தாய் சிங்க பெண்களே நன்றி